அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்தியாவில் CAAவை அமல்படுத்துவோம் என்ற அறிவிப்பு இன்றைக்கு பாஜக அரசு, மதவாத அரசு, மக்களை ஒடுக்கக்கூடிய அரசு, இந்து கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு எப்பவுமே எதிராக இருக்கக்கூடிய அரசு. ஏன்னா கவனிப்பாங்க, இது வந்து இந்துக்களுக்கு ஆதரவான அரசு தானே, எப்படி எதிராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆதாரங்களோட சொல்லும் போதே நீங்கள் உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே கொரோனா நேரத்தில் அவங்களால அதை அமுல்படுத்த முடியலை, கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு, தொடர் போராட்டங்கள், ஷாஹின்பாக் போராட்டங்கள் தொடங்கி இதே போன்று மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நாடு முழுவதும் வெடித்ததனுடைய விளைவாக அவங்களால அமல்படுத்த முடியலை. ஆனால் திரும்பவும் நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியா முழுவதும் CAA citizenship amendment act இன்றைக்கு வந்து அமல்படுத்தப்பட்டு விட்டது சொல்லிட்டாங்க. சொன்ன உடனேயே என்ன நடந்தது என்று சொன்னால், இதை சொல்லி கொண்டிருக்கும் போது இந்த அறிவிப்பு வெளியாகக்கூடிய ஒரு சூழல்ல தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம நாட்டில், இந்த தமிழ்நாட்டில், ஏன்னா தமிழ்நாடு என்பது அது ஒரு நாடு, அது ஒரு மாநிலம் கிடையாது, இங்கே வந்து நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லிட்டாரு. திரும்பவும் இந்த அறிவிப்பு அந்த பாஜக அரசு வெளியிட்ட உடனேயே அவர் திரும்பவும் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று வந்து இந்த அறிவிப்பு வெளியாவதற்கு காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவங்க வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, இது வந்துட்டு மக்களுக்கு எதிரானது, இதுக்கு வந்து கடுமையான போராட்டம் பண்ணுவோம், இது தவறு, CAA வந்து அமல்படுத்தக்கூடாது என்று பழனிசாமி இப்ப சொல்றாரு. இதுக்கு முன்னாடி என்ன பழனிசாமி சொன்னார் அப்படின்னா, இவர் தான் காரணமே, CAA வந்து அமல்படுத்துவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த தமிழக மாநிலத்தில் உள்ள இந்த எடப்பாடி தான் காரணம். இன்னும் முன்னாடி பாஜகவோட கூட்டணி இருக்கும்போது என்ன செய்யறாருன்னா, இவர் தான் டேபிள் அடிச்சு பேசுறாரு, என்ன பாதிப்பு, இதனால என்ன பாதிப்புன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன் என்று சொல்றாரு. அந்த வீடியோ இன்னைக்கு சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுவும் ஒரு அரசியல் இருந்தாலும் வரவேற்கத்தக்கது. அரசியலுக்காகத்தான் அப்படி உண்மையிலேயே அவங்க பாசம் பிரியம் இஸ்லாமியர்கள் மீது இருந்தது என்று சொன்னால் ஏன் வந்து இவங்களே காரணமானாங்க? இவங்க எம்பிக்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டதுனால தானே இது அமலுக்கு வந்தது. அதுக்கப்புறம் விஜய் அறிவிக்கிறார். விஜய் என்ன அறிவிக்கிறார்னா, இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு வந்து எதிரானது, இது வந்து அமல்படுத்தக்கூடாது, அனைத்து கட்சிகளும் வந்து இதில் இணைஞ்சு போராடணும் அப்படின்னு சொல்லி ஆளக்கூடிய ஆட்சியாளருக்கு இவர் வந்து என்ன செய்யறாருனாக்கா கோரிக்கை வைக்கிறார். இதுவும் அரசியல் தான். இவர் உண்மையிலேயே பாசம் பெரியவராக உள்ளவராக இருந்தா கொரோனா டயத்துல எவ்வளவு கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு, எவ்வளவு போராட்டங்கள் நடந்துச்சு, ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. கொரோனா வந்தவொடனே, கொரோனாக்கு முன்னாடி அவ்வளவு ஒரு போராட்டங்கள், தொடர் போராட்டங்கள் இப்படி நடந்ததனுடைய விளைவு என்ன ஆனிச்சு அப்படின்னா, அப்போ வந்து விஜய் எந்த அறிவிப்புமே செய்யலை. அப்போ சைலண்டா இருந்தாரு, சைலண்ட் சங்கியா இருந்தாரு.
இப்போ என்ன பண்றாருன்னா, கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஓட்டு வேணும்ல, ஓட்டு வேணும்னு நினைக்கும் போது பகிரங்கமாக என்ன செய்யறாருனாக்கா அறிக்கை விடுறாரு. இதுவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் இவங்களையும் முழுசாக நம்ப முடியாது. ஆனால் பினராயி விஜயன், கேரளா மாநிலத்தில் உள்ள பினராயி விஜயன் இங்கே உள்ள முதலமைச்சரை விட ஓங்கி அவர்களுடைய நடுமண்டையில் உச்சந்தலையில் கொட்டக்கூடிய அளவிற்கு அவருடைய அறிவிப்பு தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி அது மயிலிறகை வைத்து தடவக்கூடிய மாதிரி சில அறிவிப்புகள்லாம் வந்து என்ன செய்வாங்கனாக்கா திமுக வந்து விடுவாங்க. சில நேரத்திற்கு கடுமையாக எதிர்ப்பாங்க. இப்ப கியான்வாபி மஸ்ஜித் வந்து இன்றைக்கு வந்து எந்த அளவுக்கு டெல்லியில் உள்ள மஸ்ஜிது இவர்கள் வந்து இடிச்சு எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எந்த அறிவிப்புமின்றி இடித்தார்கள். அதுக்கு வந்து திமுக வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததா? ஆய்வு செய்து பாருங்கள். அப்ப திமுகவும் முஸ்லிம்களுக்கு ஆதரவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாமே ஓட்டுத்தான். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த எல்லா கட்சிகளும் எல்லா இயக்கங்களுமே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இது விடுதலை சிறுத்தை கட்சிகள் விதிவிலக்கு. அவங்க எப்பவுமே என்ன செய்வாங்கன்னாக்கா பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறதுல முதலிடத்தில் இருப்பார்கள். எப்படி எஸ்டிபிஐ கட்சி முதலிடத்தில் இருக்கிறதோ அனைத்து கட்சிகளும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பல்களை கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தான், மாற்று கருத்தில். அதுல வந்து மார்க் போட்டோம் அப்படின்னா எஸ்டிபிஐ ஃபர்ஸ்ட்ல இருக்கும். பிஎஃப்ஐ எதிர்கொள்ள முடியாம தானே தடை பண்ணாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அதே போன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எடுத்துக்கலாம். அப்ப எல்லா கட்சிகளுமே வந்து எதிர்த்தாலும் இந்த கட்சியிலிருந்து ஒருத்தன் அங்கே போனா அவங்க அவன்கிட்ட போய் நான் அவனை இங்கே சேர்த்துக்கிறவும் மாட்டேன், ஏன்னா அதே மாதிரி அங்கேருந்து விலகி இங்கே வந்து சேர்ந்தாலும் அவனை நான் சேர்த்துக்கிற மாட்டேன் என்ற அளவுக்கு கடுமையான அறிவிப்பை சகோதரர் தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சுக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ அதே போன்று இப்போ இந்த சில அறிவிப்புகள் சில கட்சிகள்லாம் இப்போ பண்றாங்க. அப்படி இப்போ டிடிவி தினகரன் போய் சேர்ந்துட்டார். எதிர்த்து பேசின டிடிவி தினகரன் நோட்டாவில் போய் நான் சேர்றதா, இது இந்த போடுற ஓட்டு போற நோட்டாவுக்கு போடுற ஓட்டு மாதிரி, அந்த அளவுக்கு நோட்டாவுக்கு கூட ஓட்டு சேர்ந்துரும், பாஜக ஓட்டு சேராதுன்னு சொன்ன டிடிவி தினகரன் இன்னைக்கு வந்து நிபந்தனையற்ற ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அப்ப அந்த கட்சியில உள்ளவங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்க? டிடிவி தினகரன் கட்சியில உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்ய போகிறீர்கள்? பெரிய பெரிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாம் விலகி வாருங்கள். இதுல என்ன செய்யறதுக்கு இருக்குது? சமுதாய அக்கறை உள்ள ஒரு முஸ்லீம் கூட என்ன இணைந்திருக்க மாட்டார்கள். இப்படித்தான் அதிமுகவுடைய நிலைமை அகலபாதாளத்திற்கு தள்ளப்பட்ட பிறகுதான் என்ன பண்ணாங்கன்னாக்கா எதிர்ப்புகள் அதிகமாக வந்தவொன்னா பாஜக விட்டு விலகிட்டாங்க. இப்ப இவர் புதுசா போய் பாஜக போய் சேர்றாரு, டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு. அந்த அளவுக்கு தான் டிடியினுடைய நிலைமை இருக்கிறது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து அனைவரும் பாதுகாவலர்கள் என்று தங்களை காட்டிக் கொள்வதற்காக கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள்லாம் இந்த கட்சிகள்லாம் வந்து நாங்கள் சாதகமாக இருக்கிறோம். ஏன்னா ஓட்டு எலெக்ஷன் டைம் வந்துருச்சுல. அப்போ எலெக்ஷன் டயத்தில் பல விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. என்னவெல்லாம் பேசப்படுகிறது? இவங்க பண்ண ஊழல், இவங்க ஆட்சியில பண்ண ஊழல், பாலத்துல செஞ்ச ஊழல், பாலம் கட்டுறதுல செஞ்ச ஊழல் பேசப்படுகிறது. அதை மக்கள் மறக்கணும்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதை மக்கள் மறக்கணும். பேங்க் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது, அதை மக்கள் இந்த தாமரை சின்னத்தை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கா, பயன்படுத்தக்கூடாதுன்னு சீமான் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. இன்னொரு ஒரு சகோதரரும் அவரும் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அதுக்கு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. அப்ப தாமரைங்கிறது வந்து உங்களுக்குள்ள கிடையாது, தேசிய சின்னம், அதையே நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட பிறகு, வழக்கு தொடர்ந்த பிறகு அதுக்கு விளக்கம் கொடுக்க சொல்லியிருக்குது. அதை மக்கள் மறக்கணும். அதே போன்று வந்து இவிஎம் மிஷின் வந்து எலக்ட்ரானிக் மிஷின்ங்கிறது வந்து இதுல வந்து ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்கிறது. இதை வச்சு தான் பாஜக ஜெயிக்குது, இதை தூக்கி எறியணும், இது வேண்டாம். மக்கள் மத்தியில புரட்சிகள் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் களத்திலே குதித்து அனைத்து மாநிலங்களிலும் போராட்டங்கள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை மக்கள் மறக்கணும். அப்ப இந்த அளவிற்கு வந்து எல்லாத்தையும் பாஜகவுக்கு இன்னைக்கு வந்து, ஏன்னா அவங்களால ஆட்சி அமைக்கிறதுக்காக எல்லாமே பண்றாங்க. அதாவது ராமர் கோயிலை கட்டுறோம் என்று சொல்லி மக்களுக்கு அழைப்பு கொடுத்து அதன் மூலமாக மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக, மனங்களை வெல்வதற்காக முயற்சி செய்தார்கள். அதுவும் நடக்கல. ஆகையால் அடுத்தடுத்த யுக்திகளை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு எலெக்ஷன் டயத்துல இஸ்லாமியர்கள் நோன்பு பிடிக்கக்கூடிய இந்த சமயத்துல பகிரங்கமாக இவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் இவர்களை பற்றி. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். முஸ்லீம்கள் நோன்பு இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கம்பாங்க. முஸ்லீம்கள் நோன்பு இருக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா நபிகள் நாயகத்தை பத்தி இழிவாக பேசுவாங்க. அந்த கல்யாணராமன்கிற ஒரு அயோக்கியன் பேசினானா இல்லையா? அப்ப இந்த மாதிரி முஸ்லீம்கள் வந்து ஒரு பண்டிகை கொண்டாடக்கூடிய சந்தோஷமான நிகழ்வு நடக்கக்கூடிய இந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா இவங்க பகிரங்கமா இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா சந்தோஷமா இருக்கக்கூடாது. அதே போன்று இவங்கள் செய்யக்கூடிய ஃப்ராடு அயோக்கியத்தனத்தை அனைவரும் மறக்க வேண்டும், மறைக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். நீங்க என்ன அறிவிப்பை வெளியிட்டாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அப்ப மக்கள் ஆவணத்தை கொடுத்தா தானே நீங்க வந்து CAA வந்து அமுல்படுத்திடுவீங்க. இந்த மாநிலத்துல மக்கள் ஆவணத்தை கொடுத்தா தானே. அப்ப என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை நம்ம எடுக்க வேண்டும், இது உண்மையிலேயே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பாதிப்பா, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.